சிவகாசி வந்து இப்போ நூற்றாண்டு கொண்டாடி கொண்டு இருக்கிறது தீப்பெட்டிக்கு. அந்த நூற்றாண்டு விழா கொண்டாடும் தருணத்தில் நம்மளுடைய அமைச்சர் இந்த சான்றிதழ் வாங்கி கொடுத்தா இந்த தொழிலுக்கு ரொம்ப அஹ், நல்லா இருக்கும். இந்த தொழிலை நம்பி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து பெரும்பாலான ஆளுங்க எண்பது சதவீதம் வந்து பெண்களே இருக்காங்க. ஸோ அந்த பெண்களுக்காக ஏற்கனவே ம நம்மளை தமிழக முதல் அமைச்சர் வந்து எப்பயுமே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த சான்றிதழ் பெற்று கொடுப்பதால் சிவகாசிக்கு ஒரு பெருமையாக இருக்கும், விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையாக இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே ஆஹ், அகில இந்திய அளவில் வந்து அறுநூத்தி நாற்பத்தி நாலு ஐட்டத்துக்கு இந்த குறியீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்து அறுபத்தி மூணாக இருந்தது. இந்த வாரம் வந்து ஒரு ஆறு பொருளுக்கு மேற்கொண்டு கொடுத்துருக்காங்க. எப்படி காஞ்சிபுரம் பட்டுக்கு, மதுரை மல்லிகை, சிலுத்தூர் பால்கோவா, பழனி பஞ்சாமிரதம், திருநெல்வேலி அல்வா, அதுபோல சிவகாசிக்கு தீப்பெட்டிக்கு இந்த குளோபல் குறிசார் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
புவிசார் அனுமதி. மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புவிசார் குறியீடு என்பது ஒரு பொருளுக்கு வழங்கப்படும் அறிவுசார் சொத்து உரிமையாகும். புவிசார் குறியீடானது வேளாண்மை பொருள், உணவுப் பொருட்கள், கைவினைப் பொருட்கள், உற்பத்தி சார்ந்த பொருளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்திய அளவில் அறுபத்தி நாலு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்று தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பகோணம் வெற்றிலை, தோவாளை மாணிக்க மாலை, பண்ருட்டி பலாப்பழம் முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பா வத்தல், ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி, பெரம்பலூர் செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் ஆகியவற்றிற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாகவே தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆத்தூர் வெத்தலை, கோவில்பட்டி கடலை மிட்டாய், உடன்குடி பனங்கருப்பட்டி, விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த வில்லியபுத் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா ஆகியவற்றிற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் செட்டிநாடு கைமுறுக்கு சீடை, கோவில்பட்டி சீவல், ராமநாதபுரம் பட்டறை கருவாடு, பனங்கற்கண்டு ஆகியவற்றிற்கு எம்எஸ்எம்இன் துறையின் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் உற்பத்தி மேம்பாட்டுக் கழகத்தின் டான் அபெக்ஸ் மூலமாக புவிசார் குறியீடு பெறப்பட பெற விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு பொருளுக்கு புவிசார் பெரு குறியீடு பெற வேண்டும் என்று சொன்னால் அப்பொருள் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து தோன்றியிருக்க வேண்டும். அதற்கான வரலாற்று சான்றிதழ் இருக்க வேண்டும். அப்பொருளுக்கு அப்பகுதிக்கும் நேரடியாகவோ மறைமுக உள்ள தொடர்பு உறுதிப்படுத்த வேண்டும். தீப்பெட்டி தொழிலை பொறுத்த மட்டில விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மற்றும் சிவகாசி பகுதிகளில் ஐநூற்றி அறுபத்தாறு நிறுவனங்களும், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் சுமார் நானூறு நிறுவனங்களும் தீப்பெட்டி உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனங்கள் மூலமாக ஆண்டிற்கு ரூபாய் இரண்டாயிரம் கோடி அளவிற்கு விற்பனை நடைபெற்று வருகிறது. தீப்பெட்டி தொழிற்சாலைகள் மூலம் விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறு தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு பெற்று வருகிறார்கள். இங்கு தயாரிக்கப்படும் தீப்பெட்டிகள் இந்தியா முழுவதும் விற்பனை செய்வதோடு உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த தீப்பெட்டியினுடைய தனித்துவத்தை உலகம் முழுவதும் அறிய செய்யவும் விற்பனையை அதிகப்படுத்தவும் எம்எஸ்எம்இ துறையின் சார்பில் All India Chamber of Match Factory Sivakasi, Tamil Nadu சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கம் சிவகாசி ஆகியவற்றிற்கு புவிசார் குறியீடு பெற ஆலோசனை வழங்கப்பட்டு விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதற்கான செலவினத்தில் ஐம்பது சதவீத தொகையை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் மூலமாக மானியமாக வழங்கப்படும் என்றும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் சங்க உறுப்பினர்கள் தீப்பெட்டிக்கு புவிசார் குறியீடு பெறுவதற்கான ஆர்வம் இல்லை, அவர்களிடத்தில் இல்லை. மேலும் சிவகாசி, சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் தீப்பெட்டி தோன்றியதற்கான வரலாறு ஆவணங்கள் ஏதும் இல்லாத காரணத்தினால் அதை குறி குறி அதை புவிசார் குறியீடு பெறுவதற்கு சிரமமாக இருக்கிறது. ஆவணங்கள் கிடைக்கப்பெறும் புவிசார் பட்சத்தில் புவிசார் குறியீடு பெற.